தஞ்சம் சூடி கொடுத்த சொற்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தர ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான விஷயத்தை ஸ்ரீராமில் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர், உயிர் நண்பர் பிரபு ராகவேந்திரா வந்து கத்தாரில் இருக்கார். அவர் ஆக்சுவலாக கோபிச்செட்டிப்பாளையம். அவர் வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்க போயிருக்கேன். அதுக்கு முன்னாடியே எனக்கு ஃப்ரெண்டு எப்படின்னா, அவர் டிராயிங் அனுப்புவார். நான் ஒரு சில விஷயங்கள் சஜஷன் சொல்லுவேன். என்னதான் இருந்தாலும் உழைப்புக்கு தகுந்த உண்மையான ஊதியத்தை கொடுக்கக்கூடிய என்னுடைய உயிர் நண்பர் யாருன்னு கேட்டால் பிரபு ராகவேந்திரா தான். எல்லாரும் தரீங்க, இருந்தாலும் நான் ஃபீஸ் ஒன்று சொன்னேன்னா அவர் என்ன பண்ணுவார், அது மாதிரி 2 பங்கு சேர்த்து போடுவார். இதுதான் உண்மையான விஷயம். பிரபு ராகவேந்திரா வந்து ரொம்ப அற்புதமான மனிதர். அவர் வந்து நேற்று திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு 10,000 ரூபா பணம் போட்டிருக்காங்க. நேற்று திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு 10,000 இவங்க மட்டும் தான் போட்டிருக்காங்க. வேற இந்த இவங்க வந்து சொல்லிட்டாங்க யாருன்னு, கீதா வந்து தொட்டியம் கீதா, நல்ல வேலை கீதா அனுப்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் நல்ல விஷயம் நடக்கணும் நிச்சயமாக அப்படின்னா இன்னைக்கு பெரிய மாற்றம் வரணும், வெற்றி வரணும், நல்லதே நடக்கணும் நிச்சயமாக. இன்னைக்கு வந்து என்னுடைய அதாவது 21ஆம் கல்யாண ஆண்டு என்னுடைய பெண் தோழிக்கு அவங்க வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழணும் செல்லத்தோடணும். அவங்க இன்றைக்கி ஹோமுக்கு வந்து அன்னதானத்துக்கு சாப்பாடு காத்தால கொடுத்துருக்காங்க. சரிங்க, இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன விஷயத்த சொல்ல போகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராமில் இன்றைக்கி நல்ல விஷயத்த பதிவிட போகிறேன். இப்போ நீங்கள் வாஸ்துப்படி என்ன பண்ணால் நடக்குங்க அப்படின்னா, நான் உங்கள் வீட்டில் சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அதாவது ஒரு வீடு இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு விஷயத்தை ஏற்படுத்தும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொரு ரூமில் இப்போ தென்மேற்கு ரூம் இருக்குது, ஒரு ரூம் 10க்கு 10 ரூம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ரூமில் கிழக்கில் வெயிட்டோ வடக்கில் வெயிட்டோ வைக்காதீங்க. முதல் விஷயம். உங்கள் ரூமை எடுத்துக்கோங்க. நீங்கள் மனநிலை மாறணும், நல்லா விசாலமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த ரூமில் எங்கே வெயிட் இருக்கணும்னா மேற்கும் தெற்கும் தான் வெயிட் இருக்கணும். அப்போ அந்த ரூமில் உங்கள் ரூமில் கிழக்கில் வெயிட்டாக இருக்குது, வடக்கில் வெயிட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ரூமில் உள்ள மேற்குக்கு வெயிட்டை மாற்றுங்க, தெற்குக்கு வெயிட்டை மாற்றுங்க. மாற்றம் வருதா இல்லையா நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ரூமையும் எடுத்துக்கணும், அதுதான் கான்செப்ட். இப்போ தென்மேற்கு ரூமில் மட்டும்தான் மேற்குலையும் தெற்குலையும் வைக்கணுங்களாங்க, வடகிழக்கு ரூமில் வைக்கக்கூடாதாங்கன்னா எந்த ரூமாக இருந்தாலும் சரி. இப்போ தென்மேற்கு ரூம் இருக்குது அப்படின்னா தெற்கு சைட்லையும் மேற்கு சைட்லையும் ஒரு லாஃப்ட் அடிச்சுக்கலாம், அப்புறம் கபோர்டு அடிச்சுக்கலாம். உங்களுக்கு வெயிட்டான பொருள் பீரோக்களை கொண்டு போய் தெற்கு சைடில் வச்சுக்கலாம், மேற்கு சைடில் வச்சுக்கலாம். இதுதான் விஷயம். அப்போ தெற்கு சைடும் மேற்கு சைடும் என்ன பண்ணணும்? நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வெயிட் வைக்கணும். அப்போ வடக்கும் கிழக்கும் காலியாக இருக்கணும். ஒவ்வொரு ரூமுக்கும் இதுதான் பொருந்தும். அப்போ எந்த ரூமாக இருந்தாலும் சரி இதுதான் பார்க்கணும். அப்போ வடகிழக்கு ரூமுக்கு எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு ரூம் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ரூம்லையும் மேற்குலையும் தெற்குலையும் தான் வச்சுக்கணுமே ஒழிய வடக்கும் கிழக்கும் காலியாக வச்சுக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கிழக்கில் வந்து டிவி ஸ்டாண்டு வச்சுருக்கீங்க, அப்புறம் வந்து கிழக்கில் வந்து பீரோவில் வச்சுருக்கீங்க, வடக்கில் வந்து நான் ஒரு பெரிய கட்டில் போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த கட்டிலை கொண்டு போய் மேற்கு சைடில் போடுங்க, பீரோவில் கொண்டு போய் தெற்கு சவுத்தில் வைங்க, பெரிய மாற்றம். அப்போ ஒவ்வொரு ரூமுக்கும், இப்போ வடமேற்கு ரூம் இருக்குன்னா மேற்குலையும் தெற்குலையும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நிச்சயமாக வெயிட்டை வச்சுக்கணும். அப்போ வடக்குலையும் கிழக்குலையும் காலியாக வச்சுக்கணும். இது ஒரு பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. இப்போ பணப்பெட்டி இருக்குங்க, என் பணப்பெட்டியில் நான் என்னங்க வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பணப்பெட்டியில் வாழ்க்கையில் வெளுத்து விட்டுருவேன். அந்த மாதிரி விஷயம், வெளுத்து விடுற விஷயம் தான் என்ன விஷயம்னா நல்ல விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம பணப்பெட்டி இருக்குது அப்படின்னா பணப்பெட்டியில் நீங்கள் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயம், அப்போ ஜம்முன்னு நீங்கள் தென்மேற்கு மூலையில் பணப்பெட்டி வைங்க. பணப்பெட்டியில் என்ன வைக்கணும்னு நிச்சயமாக நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது மல்லி வைக்கலாம். அதே மாதிரி மல்லி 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 வந்து வாசமான விஷயம். அப்புறம் வந்து ஜாதி மல்லி, மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி இதெல்லாம் வைக்கலாம். எத்தனை வைக்கலாம்னா 6 வைக்கலாம். 6னா சுக்கிரன் சம்மந்தப்பட்டது. நீங்கள் கேட்கலாம், ஏன்னா ஒயிட் போட்டாலாம் ஜம்முன்னு ஜெயிச்சிருக்காங்கன்னா, ஒயிட் போட் ஷர்ட் போட்டவங்க சூரியனுக்கு பிடிச்சவங்க, சுக்கிரன் சம்மந்தப்பட்டவங்க. இப்போ நான் ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்கேன், சிஎம் ஒயிட் கலர் ஷர்ட் போடுறாரு, அதாவது மந்திரி சி போடுறாரு. இதுதான் விஷயம். ஒயிட் வந்து பெரிய மாற்றம். இப்போ ஒயிட்னாவே சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பணப்பெட்டியில் மல்லிகை பூனா மணக்கக்கூடிய வாசனை தரக்கூடிய பொருள் மல்லிகை பொருள் வைக்கலாம். மல்லிகை இப்போ மல்லி வைக்கலாம். 6 மல்லி வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம் சுக்கிரன் சம்பளம். அதே மாதிரி ரோஸ் வைக்கிறனாலும் 6 ரோஸ் வைங்க, அதுவும் சிறப்பான விஷயம். வச்சு பாருங்களேன், இதில் ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை, ஒரு பெரிய வெற்றி கிடைக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் இன்னைக்கு வேல்வா சாஸ்திரத்தில் ஒரு நல்ல பதிவு பண்ண போகிறேன். நம்ம எப்பயுமே பேசக்கூடிய வார்த்தைகள் என்ன பேசுகிறோம், அப்போ பிரபஞ்சத்துக்கு காது இருக்கா, இதுதான் இன்னைக்கு தலைப்பு. வேலில் பேச போகிறேன். இன்னைக்கு ஸ்ரீராமில் வந்து என்ன பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நிச்சயமாக வேல்வா சாஸ்திரம் எல்லாரும் பாருங்கள், நீங்கள் பெரிய மாற்றம் வெற்றி. ஸ்ரீராமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு வீட்டில் எந்த இடத்துல வெயிட் வைக்கணும், எந்த இடத்துல லேசாக இருக்கணுங்கிறது தான். அப்போ வடகிழக்கு மூலையில் நீங்கள் தண்ணி போட்டு பூ வச்சா கூடி அது வெயிட்டு அதை எடுத்து பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க, வெற்றி உணர்வீங்க. நம்ம சொல்லக்கூடிய பதிவு இன்னைக்கு அற்புதமான பதிவு. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே வாரத்துக்கு ஒரு முறையாவது கல் உப்பு போட்டு க்ளீன் பண்ணிருங்க, தொடச்சிருங்க. அப்போ உங்கள் வீட்டில் நெகட்டிவான விஷயங்கள் போய் பாசிட்டிவான விஷயம் வரும். அதே மாதிரி டிவி வந்து நாடகங்கள் தயவு செய்து பார்க்காதீங்க. அந்த எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்கள் கிடையாது, நெகட்டிவான எண்ணங்கள், பாசிட்டிவான எண்ணங்கள் கிடையாது, நெகட்டிவான விஷயத்தை உருவாக்கும். அப்போ டிவி தயவு செய்து யாருமே பார்க்காதீங்க. பாருங்க, ஆனால் பாட்டு கேளுங்க, படம் பாருங்க, ஆனால் நாடகங்கள் பார்க்காதீங்க. நெகட்டிவான விஷயங்கள். இப்போ வார்த்தைகள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் நெகட்டிவான விஷயங்களை பேசாமல் இருக்கிறது தான் சிறப்பான விஷயம். நல்ல பதிவு பண்ணுறேன். என்றைக்குமே அற்புதமான விஷயத்தை நம்ம பதிவிடும்போது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் வெயிட்டை வந்து மேற்குலையும் தெற்குலையும் வச்சுக்கோங்க. நிச்சயமாக வடக்குலையும் கிழக்குலையும் வெயிட்டை எடுத்து பாருங்கள், மாற்றம் வரும். இப்போ பீரோல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பீரோலை நகர்த்தாமலே இருந்தால் நகர்த்திட்டு கீழே உள்ள பொருட்களை கூட்டி சுத்தமாக அள்ளுங்க. உடைந்த பொருட்களை நிச்சயமாக வைக்காதீங்க. அப்புறம் வந்து கிழிஞ்ச துணிகளை யூஸ் பண்ணாதீங்க. ஒரு பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. அப்போ பணத்தை ஈர்க்கணும் உங்கள் வீட்டில்னாவே நிச்சயமாக வடக்குலையும் கிழக்குலையும் என்ன இருக்கக்கூடாது, வெயிட் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ரூமுக்கும் இது பொருந்தும். அதனால தான் நம்ம லேப்டாப் போடையிலே 7 அடி மட்டத்தில் சன்சைட் லேப்டாப் போடுறோம் அப்படின்னா 7 அடியில் போடக்கூடிய லேப்டாப் கூடிய மேற்குலையும் தெற்குலையும் தான் போட சொல்லுவேன். எந்த ரூம்லையும் வடக்குலையும் கிழக்குலையும் போடக்கூடாது. அப்போ அப்போ லோரு போட்டால் அது கீழே அமர்ந்தாலும் இதே விஷயம்தான். அப்போ வாழ்க்கையில் மனம் வந்து நிறைவாக இருந்தால் தான் எல்லா விஷயம் நமக்கு கிடைக்குங்கிற அற்புதமான விஷயத்த ஸ்ரீராமில் சொல்கிறேன். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க, கையில சார் சொன்னார் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. உங்கள் வீட்டில் பொருட்களை அசைச்சிருங்க. வாரத்துக்கு ஒரு முறையாக, மாதத்துக்கு ஒரு முறையாவது அசைச்சு சுத்தம் பண்ணி வீடை க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு நிச்சயமாக. அப்போ எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அட்வான்ஸாக சொல்கிறேன். அப்போ இந்த புத்தாண்டை வச்சாவது உங்கள் வீட்டை வந்து ஒற்றையடிங்க, சுத்தம் பண்ணுங்க, பெரிய மாற்றத்தை உணருங்க. கீழே உள்ள குப்பைகளை கூட்டி அள்ளுங்க, பழைய பொருட்களை தூக்கி போடுங்க. எங்கள் வீட்டிலேயே படி கீழே பழைய பொருள் இருக்குங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்போ அந்த பழைய பொருளை நம்மால் தூக்கி போடணுங்கிற எண்ணம் கிடையாது. அப்போ எப்படி இருப்போம்? பஞ்சத்தோடு தான் இருப்போம். இதுதான் உண்மை. அது யாருக்காக இருந்தால் என்ன, என் வீட்டுக்காக இருந்தாலும் அதான், உங்கள் வீட்டுக்காரா இருந்தாலும் அதான். மாடிப்படி கீழே பழைய பொருளை போட்டு வச்சா என்ன நடக்கும்? அதே தான், சேம் டிட்டோ. பிச்சை எடுக்கணும், நம்ம பணத்துக்கு பிச்சை எடுக்கணும். இதுதான் உண்மை. உடஞ்ச சேரு, ஆமா உண்மை. உங்களுக்கா இருந்தாலும் எனக்கா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். அப்ப பொருட்களை, பழைய பொருளை தூக்கி எரியணும். எரிய மனசு இல்லை, எடைக்கு போட மனசு இல்லை. வெள்ளிக்கிழமை நான் வச்சிருக்கேன் அப்படின்னா வச்சுக்கிட்டே சாக வேண்டியதான் நம்ம எல்லாருமே. அப்பதான் உண்மை. அப்ப இந்த தமிழ் புத்தாண்டா பிறந்தாவது நிச்சயமா உங்க வீட்டுல பழைய பொருள் தான் கொண்டு போய் இறக்கி போட்டுருங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்க்காதீங்க. பழைய பொருளை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தம் பண்ணி தூக்கி போடுறீங்களோ அதுதான் உண்மையான விஷயம். பஞ்சம் இல்லாத வாழ்க்கை வாழுங்க. இந்த புத்தாண்டிலிருந்து இன்னையோட பழைய பொருள் எல்லாம் தூக்கி டிஸ்போஸ் பண்ணிடுங்க. பழைய பொருளை டிஸ்போஸ் பண்ணுங்க. உங்க வீட்டில் உப்பை வச்சு க்ளீன் பண்ணுங்க. நெகட்டிவான விஷயம் போய் பாசிட்டிவான விஷயம் நிச்சயமாக வருங்கிற வாழ்க்கையில் நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன் ஸ்ரீராமில். பணத்தை ஈர்க்கணும்னா இது போன்ற விஷயத்தை செஞ்சால் தான் நிச்சயமாக பணத்தை ஈர்க்க முடியும். உங்கள் பணப்பெட்டியில் நிச்சயமாக 6 மல்லிகைப்பூ, 6 ஜாதிப்பூ, வாசமுள்ள பொருட்களை வச்சு பாருங்கள். தினமும் பெரிய மாற்றத்தை உணர்வீங்க, வெற்றியை உணர்வீங்க. இதுதான் பயனுள்ள தகவல் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். பணத்தை ஈர்க்கணும்னா நிச்சயமாக இந்த விஷயத்தை பண்ணாதான் உண்டு. உங்கள் பழைய துணியை தூக்கி எறிஞ்சிருங்க, கிழிஞ்ச துணியை தூக்கி எறிஞ்சிருங்க, உடைந்த பொருட்களை தூக்கி எறிஞ்சிருங்க, பீரோக்கள் கீழே உள்ள ஒற்றைகளை சுத்தம் பண்ணுங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் ஸ்ரீராமில் நடக்குங்கிற அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழுங்க. பின்னி பிணைந்த வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.